ஹல்லேலூயா. கட்டாயப்படுத்தி எதுவுமே நடக்காது. ஆண்டவர் வந்து நம்ம இவன் கட்டாயப்படுத்தி கொண்டு வந்து உட்கார வைக்கலாம். ஆனா ஆண்டவர் அவன் மனசு பார்க்குறாரு. நம்ம கூட்டு வந்து உட்கார வச்சா கூட அவங்க மனசு எங்க இருக்கோ அது ஆண்டவருக்கு தெரியும். அப்புறம் ஆண்டவர் பார்ப்பாரு வந்து. இங்கே தீர்க்கதரிசியாகிய சொல்றாரு வந்து ஆசாவை பார்த்து, ராஜாவை பார்த்து, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இல்லைங்க, நான் சபைக்கு வரலன்னா கூட ஆண்டவர் என்னோடு இருப்பாருங்க. நான் சபைக்கு இந்த வாரம் வரலன்னா கூட ஆண்டு இந்த வாரம் இங்க எல்லாம் செய்வாருங்க எனக்கு வந்து. நான் ஒரு மாசம் சபைக்கு வரலன்னா கூட கர்த்தர் என்னோடு தாங்க இருப்பார் வந்து. பைபிள் என்ன சொல்லுதுன்னா வந்து, நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஒரு ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க ஒரு மாசம் ஸ்கூலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க? ஸ்கூல்ல அவங்க ஃபர்ஸ்ட் கூடுவாங்க, அதுக்கப்புறம் தூக்கிடுவாங்க வேணாம்னு சொல்லிட்டு. ஸ்கூல் சொல்றேன்.